வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிரீன்லாந்தை கைப்பற்ற ட்ரம்ப் தீவிர முயற்சி, காப்பாற்ற போராடும் பிரான்ஸ். ஜெர்மனியில் நாடு கடத்தப்பட இருந்த ஏழு பேர் கொண்ட குடும்பம் தப்பியோட்டம். தடுத்து வைக்கப்பட்டவர்களை பிரான்சுக்கு திரும்ப அனுமதியுங்கள், இமானுவேல் மக்ரோன். ஸ்பெயின் போர்த்துக்கல் ஆட்டத்தில் கால்பந்து ரசிகர் மரணம். இத்தாலியில் குறைந்த விகித வாக்களிப்பு தோல்வியடைய வாய்ப்பு. ஐரோப்பாவை அடைந்த கனடாவில் ஏற்பட்ட காட்டு தீயின் புகை. உக்ரைனில் ரஷ்யா இதுவரை இல்லாத தீவிர தாக்குதல். இத்தாலியில் கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பலில் இருந்த ஐம்பது அகதிகள் கைது. இனி விரிவான செய்திகள். கிரீன்லாந்தை கைப்பற்ற ட்ரம்ப் தீவிர முயற்சி, காப்பாற்ற போராடும் பிரான்ஸ். கிரீன்லாந்தை கைப்பற்ற ட்ரம்ப் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ள நிலையில் அது விற்பனைக்கு இல்லை என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு எதிராக இந்த தகவலை பிரகடனப்படுத்தியுள்ளார். நேற்று காலை முதல் நீஸ் நகரில் இடம்பெற்று வரும் பெருங்கடல் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட மக்ரோன் அங்கு வைத்தே இதனை தெரிவித்தார். கிரீன்லாந்து மீதும் அண்டார்டிகா மீதும், குறிப்பாக வடதுருவம் மீதும் அமெரிக்கா தனது கவனத்தை செலுத்தி வருகிறது. அதையடுத்து அவற்றை பாதுகாக்கும் நோக்கோடு ஆழ்கடல் விற்பனைக்கு இல்லை, கிரீன்லாந்து, அண்டார்டிகா அல்லது ஆழ்கடல்கள் எதுவும் விற்பனைக்கு இல்லை என மக்ரோன் குறிப்பிட்டார். ட்ரம்பின் தலையீடுகள் ஆர்டிக் பகுதியில் அதிகமாக இருப்பதாகவும் கிரீன்லாந்தின் பெரும்பகுதியை ஆக்கிரமிக்க ட்ரம்ப் திட்டமிட்டிருப்பதாகவும் புதிய கடல்வழி வணிகத்தில் அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்த முண்டி அடிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனியில் நாடு கடத்தப்பட இருந்த ஏழு பேர் கொண்ட குடும்பம் தப்பியோட்டம். ஜெர்மனியில் இருந்து நாடு கடத்துவதற்கு தீர்மானித்திருந்த ஏழு பேர் கொண்ட சிறிய குடும்பம் ஒன்று தற்போது தலைமறைவாகியுள்ளது. பல்கேரியாவில் புகலிடம் பெற்று அங்கு வசித்து வந்திருந்த குறித்த குடும்பத்தினர் சாக்சனி அன்ஹால்டின் நாம்பர்க் நகருக்கு இடம்பெயர்ந்திருந்தனர். இந்த நிலையில் பிராங்க்பர்ட் விமான நிலையத்தின் ஊடாக அவர்களை நாடு கடத்த முயற்சி செய்த போது அவர்கள் தலைமறைவாகினர். குறித்த குடும்பத்தைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி தனது பாடசாலையில் இருக்கும்போது அதிகாரிகள் அவளை அழைத்து சென்றதாக முதலில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனினும் உள்துறை அமைச்சு இதனை மறுத்திருந்தது. பாடசாலையை சேர்ந்த ஆசிரியர்களே சிறுமியை வெளியே கூட்டி வந்து மீண்டும் குடும்பத்தினருடன் இணைத்ததாக தெரிவித்திருந்தனர். இந்த சம்பவம் குடும்பம் ஒன்றுடன் தொடர்புடைய இரண்டாவது தோல்வியடைந்த நாடு கடத்தல் முயற்சியாகும். ஏற்கனவே ஒரு முறை நாடு கடத்தும் முயற்சிக்கு குடும்பம் ஒன்று எதிர்ப்பு வெளியிட்டதன் காரணமாக விமானத்தின் விமானி அவர்களை ஏற்றி செல்ல மறுத்திருந்தார்.
இதேவேளை நாடு கடத்தலை நிறுத்துவதற்கான அவசர நீதிமன்ற மேல்முறையீட்டை ஹாலே மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தடுத்து வைக்கப்பட்டவர்களை பிரான்சுக்கு திரும்ப அனுமதியுங்கள், எமானுவேல் மக்ரோன். பலஸ்தீன ஆதரவு போராளிகள் மற்றும் மனிதநேய உதவிகளை கொண்டு செல்லும் ஒரு கப்பலில் பயணித்த ஆறு பிரெஞ்சு குடிமக்கள் தொடர்பாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் மிக விரைவாக அவர்கள் பிரான்சுக்கு திரும்ப அனுமதிக்கப்படல் வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இந்த கப்பல் மட்லின் காசா பகுதியில் சேர முயற்சித்த போது இஸ்ரேல் படையினர் அதை இரவில் தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து பல பிரெஞ்சு இடதுசாரி அரசியல் தலைவர்கள், ஐரோப்பிய தலைவர்கள், குறிப்பாக மக்ரோன் அமைதியாக இருக்கின்றனர் என கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டது. அந்த கப்பலில் பிரெஞ்சு ஐரோப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் ரிமா ஹசன் மற்றும் சூழலியல் போராளி கிரேட்டா துன்பர்க் ஆகியோரும் இருந்தனர். எதிர்க்கட்சிகளின் அழுத்தம் காரணமாக மக்ரோன் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார். ஸ்பெயின் போர்த்துக்கல் ஆட்டத்தில் கால்பந்து ரசிகர் மரணம். கால்பந்து ரசிகர் ஒருவர் யுஇஎஃப்ஏ நேஷனல் லீக் இறுதி ஆட்டத்தின் போது மாண்டார். அவர் ரசிகர்கள் அமர்ந்து கொண்டிருந்த இடத்தின் மத்திய பகுதியில் நின்று கொண்டிருந்தார். அங்கிருந்து அவர் கீழ்ப்பகுதிக்குள் விழுந்தார். அவர் எட்டு மீட்டர் உயரத்திலிருந்து விழுந்ததாக கூறப்பட்டது. இந்த தகவலை யுஇஎஃப்ஏ நிர்வாகம் ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திடம் உறுதிப்படுத்தியது. சம்பவ இடத்துக்கு காவல்துறையினரும் மருத்துவ உதவியாளர்களும் விரைந்தனர். போட்டி முடிவதற்குள் ரசிகர் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. ஸ்பெயின் போர்த்துக்கல் ஆட்டம் இரண்டுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிந்தது. பெனால்டி மூலம் ஐந்துக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் போர்த்துக்கல் வெற்றி பெற்றது. இத்தாலியில் குறைந்த விகித வாக்களிப்பு தோல்வியடைய வாய்ப்பு. இத்தாலிய குடியுரிமை மற்றும் தொழிலாளர் சீர்திருத்த வாக்கெடுப்புகள் குறைந்த வாக்குப்பதிவு காரணமாக தோல்வியடைய வாய்ப்புள்ளது. ஐரோப்பாவின் நான்காவது பெரிய பொருளாதாரமான இத்தாலியில் இரண்டு நாள் வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் மத்திய இடதுசாரி எதிர்க்கட்சி குழுக்கள் மற்றும் நாட்டின் தொழிலாளர் சங்கங்கள் நடத்திய ஐந்து வாக்கெடுப்புகளில் இத்தாலியின் ஐம்பத்தோரு மில்லியன் தகுதியுள்ள வாக்காளர்களில் சுமார் முப்பது வீதமானோர் மட்டுமே வாக்களிக்க வந்தனர். இத்தாலியில் சட்டப்பூர்வமாக இணைக்கப்பட வேண்டுமானால் வாக்கெடுப்புகளில் ஐம்பது வீதம் மற்றும் ஒரு வாக்காளர் பங்கேற்பு தேவை. இந்த நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனிக்கு இந்த முடிவு ஒரு பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ரோம் வாக்குச்சாவடிக்கு மெலோனி வந்தார். அப்போது வாக்குப்பதிவு இருபத்தி இரண்டு வீதமாக இருந்தது. தான் வாக்களிக்கப் போவதில்லை என்று அறிவித்தார். பின்னர் மெலோனி மீண்டும் ஒரு முறை தனது ஆதரவாளர்களை வாக்குச்சீட்டை புறக்கணிக்க ஊக்குவித்தார். பணி நீக்கத்திற்கு எதிரான சிறந்த பாதுகாப்புகள், அதிகரித்த பணி நீக்க ஊதியம், வேலையின்மை சலுகைகள், நிலையான கால ஒப்பந்தங்களின் முடிவு மற்றும் சிறந்த பணியிட விபத்து இழப்பீடு உள்ளிட்ட பணியிட பாதுகாப்புகளை மையமாக கொண்ட நான்கு வாக்கெடுப்புகள் இருந்தன.
ஐரோப்பாவை அடைந்த கனடாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயின் புகை. கனடாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயின் புகை இப்போது ஐரோப்பாவை அடைந்துள்ளது. இதனால் சூரிய ஒளி இருந்த போதிலும் சுவிஸ் மலைகள் முழுமையாக தெளிவாக தெரியவில்லை. பெர்னிஸ் ஆல்ப்ஸில் உள்ள ஜங்ஃப்ராஜோஸில் துகள்களின் செறிவு ஒரு கனமீட்டருக்கு ஐம்பத்தி ஏழு மைக்ரோகிராம் என்ற வரம்பை விட சற்று அதிகமாக உள்ளது என சுவிட்சர்லாந்து வானிலை சேவை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. அதிகரித்த ஏரோசல் உள்ளடக்கத்தை செயற்கைக்கோள் படங்களிலும் காணலாம் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யூரி மாகாணத்தில் உள்ள ஜெம்ஸ்டாக்கில் சிறிது தெளிவுத்தன்மையும் பதிவாகியுள்ளது. உக்ரைனில் ரஷ்யா இதுவரை இல்லாத தீவிர தாக்குதல். உக்ரைனில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய இரவு நேர ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. இதில் நானூற்று எழுபத்தொன்பது ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்தது. இது குறித்து அந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் கூறுகையில், உக்ரைனின் பல்வேறு பகுதிகளை நோக்கி பல்வேறு வகைகளைச் சேர்ந்த இருபது ஏவுகணைகளும் ஏராளமான ட்ரோன்களும் ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் ஏவப்பட்டன. இதில் பெரும்பாலும் உக்ரைனின் மத்திய மற்றும் மேற்கு பகுதிகள் குறிவைக்கப்பட்டன என அதிகாரிகள் தெரிவித்தனர். ரஷ்யா இந்த தாக்குதல் குறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் உக்ரைன் ராணுவ இலக்குகளை மட்டுமே நோக்கி தாக்கப்பட்டதாக தெரிவித்தது. எனினும் இந்த தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அமைச்சகம் எதையும் தெளிவுபடுத்தவில்லை. இத்தாலியில் கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பலில் இருந்து ஐம்பது அகதிகள் கைது. ஆப்பிரிக்க நாடுகளில் நிலவும் பொருளாதார நெருக்கடியால் ஏராளமானோர் ஐரோப்பிய நாடுகளில் குடியேற விரும்புகின்றனர். இத்தாலி கடற்பகுதி அருகே கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பல் ஒன்று நின்று கொண்டிருந்தது. இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் தங்கியிருந்தனர். கடலோர போலீசார் அங்கு சென்று விசாரித்த போது அவர்கள் லிபியாவிலிருந்து சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைய முயன்றது. படகு பழுதானதால் கைவிடப்பட்ட எண்ணெய் கப்பலில் தஞ்சம் அடைந்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த கப்பலில் இருந்தவர்களை கைது செய்த கடலோர போலீசார் அனைவரையும் அகதிகள் முகாமில் ஒப்படைத்தனர்.